Praise the Lord. இந்த நாளிலே ஒரு வசனத்தை நாம தியானிக்கலாம். அப்போஸ்தலர் பவுல் ரோமருக்கு எழுதின புஸ்தகத்துல பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதலால் விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும் என்று சொல்லுகிறது. ஒரு மனுஷனுக்கு விசுவாசம் எப்படி வரும்னாக்கா, கர்த்தருடைய வசனத்தை கேட்க வேண்டும். கேட்காமலே அவனுக்கு விசுவாசம் வராது. என் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலே என் வார்த்தைக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். யூதாவே, இஸ்ரவேலே, என் வார்த்தையை கேளுங்க, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, ஏன் இந்த வார்த்தைகளை கேட்கறதுக்காக சொல்றேன்னு சொன்னாக்கா, இந்த வேத புஸ்தகத்துல ஏராளமான ரகசியங்கள் மறைந்திருக்கிறது, ஏராளமான தீர்க்க தரிசனமான காரியங்கள் பொதிந்திருக்குது, ஏராளமான கட்டளைகள் நமக்கு வைத்திருக்கிறார், ஒழுக்கத்தை வைத்திருக்கிறார், பிரமாணங்களை வைத்திருக்கிறார். இது நம்மை நிலைப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. என் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனத்தை நன்றாக கேளுங்க. கேட்டு அதனுடைய பலனை ஆதாரமாக பெற்றுக்கொண்டு உங்களுடைய விசுவாசத்தில் நிலைத்திருங்க. கேட்கறது பெருசு கிடையாது. கேட்டு அதை ரிசீவ் பண்ணி கொள்ளுகிறியா, அதை செயல்படுத்துறியா, அதுதான் நமக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ பேர் வார்த்தைகளை கேட்கிறாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள கிரியை இல்லை. காரணம், அவங்களுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது இல்லை. அதனால கேட்கிற வசனத்தை, ஆதாரத்தோடு இருக்கிற வார்த்தைகளை நன்றாக கேட்டு அதை விசுவாசித்து செயல்படுங்க. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பங்களையும் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you.